அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் 2023, இதை வந்து 23ஆம் தேதியிலிருந்து நடந்த நிகழ்வுகளை காண இருக்கிறோம். சென்னை அருகே போரூரில் தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய கடல் நீரை குடிநீராக்கும் நிலையத்தை கட்ட இருக்கிறாங்க. 4600 கோடி மதிப்பில் நாளொன்றுக்கு 400 மில்லியன் லிட்டர் உற்பத்தி செய்யக்கூடிய திறனில் நிலையத்தை அமைக்கிறாங்க. முதல்வர் காப்பீட்டு திட்டத்தை மேம்படுத்த தனியார் மருத்துவமனைகளில் தடையின்றி செயல்படுத்தவும் டி. சுந்தரராமன் தேசிய சுகாதார திட்ட மைய முன்னாள் நிர்வாக இயக்குநராக தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அடுத்தது காலை உணவு திட்டம் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா நாகப்பட்டினத்தில் 25/8/2023 அப்போ. அடுத்தது 15/7/2022 அன்னைக்கு மதுரையில் 1லிருந்து 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கும் காலை உணவு திட்டத்தை கொண்டுகிட்டு வந்திருப்பாங்க. ஜெய்சங்கர் அப்படிங்கிறவர் குஜராத் மாநிலங்களவை எம்பியாக தேர்வு. எல் முருகன் வந்து மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்தியாவினுடைய முதல் பொம்மை நூலகம் வந்து மகாராஷ்டிராவுடைய மும்பையில் தொடங்க இருக்குது. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் 15/7/2023 அன்றைக்கி ஆரம்பிச்சிருப்பாங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து கோட்டூர்புரம் சென்னையில் 15/9/2010 ஆரம்பித்தாங்க. நீருக்கடியில் உள்ள கன்னி வெடிகளை கண்டறிய உருவாக்கப்பட்ட கடலடி வாகனம் தான் நீரிஷி. இது கார்டன் ரீச் கப்பல் கட்டமைச்சு பொறியியல் நிறுவனம் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனம் துறை நிறுவனமும் இணைஞ்சு இதை உருவாக்கியிருப்பாங்க. மத்திய பிரதேசத்தில் ஜோதிர் ஆதித்யா மாதவராவ் சிந்தியா இவர் வந்து விமான போக்குவரத்து துறை அமைச்சராக ஒரு அடிக்கல் நாட்டியிருக்காரு. எதுக்கு அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் டாடியா விமான நிலையம் அமைக்கிறதுக்காக. இந்திய தேர்தல் ஆணையம் வந்து தேசிய தூதராக சச்சின் டெண்டுல்கரை அடுத்த 3 வருஷத்துக்கு நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. பிரிக்ஸ் உச்சி மாநாடு வந்து 15வது உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்ஸ்பர்க்கில் நடைபெற இருக்குது. இதோடைய தலைமையகம் வந்து சீனாவினுடைய ஷாங்காய். பிரிக்ஸ் என்ற சொல் வந்து ஜிம் ஓ நீல் என்ற பிரிட்டிஷ் பொருளாதார நிபுணர் தான் உருவாக்கியிருப்பார்.
தென்னாப்பிரிக்கா வந்து 2010 இதனுடைய உறுப்பினராக வந்துச்சு. அடுத்தது தாய்லாந்து பிரதமராக ஸ்ரெத்தா தவிசன் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. காலநிலைகளை ஆராயும் சீன விண்கலம் வந்து காஃபின் 1204 இது வந்து விண்ணுக்கு செலுத்த இருக்கிறாங்க. ஐசிசி ஜூலை 2023 விருது வந்து சிறந்த வீரராக சிமர் கிரீக்ஸ் ஓகஸ் இங்கிலாந்து வீரரும், சிறந்த வீராங்கனையாக ஆஸ்திரேலியாவினுடைய ஆஸ்லே கார்டனும் தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 24 தேசிய விண்வெளி தினமாக கடைபிடிக்கிறோம். ஏன் அப்படின்னா சந்திராயன் 3 வந்து நிலவில் இறங்கிய தினம்தான் இந்த தேசிய விண்வெளி தினமாக ஆகஸ்ட் 23 கடைபிடிக்கிறோம். தமிழ்நாடு ஆன்லைன் விளையாட்டு ஆணையம் வந்து முகமது நசீமுதீன், இவர் வந்து ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, இவர் தலைமையில் 4 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. யார் யாருன்னா MC Sarangan, C Chellappan, O Ravindran, Vijay Karunakaran. அடுத்தது இந்தியாவின் முதல் அதிவேக ரயில் தொடர் வந்தே பாரத் ரயில் உருவாக்கம் வந்து சென்னையில் ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை ICF தான். இது வந்து நாட்டின் சிறந்த திட்டத்துக்கான விருதை கொடுக்குறாங்க. ICF அப்படின்னா இன்டகரல் கோச் ஃபேக்ட்ரி அப்படிங்கிறது. இது வந்து 1952 உருவாக்கியிருப்பாங்க. சந்திராயன் 3 வந்து இந்தியா விண்ணுக்கு அனுப்பியிருந்துச்சு. இது வந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி சரியாக மாலை வந்து 6:04 மணியில் நிலவின் தென் துருவத்தில் இறங்கிச்சு. நிலவின் தென் துருவத்தில் தடம் பதித்த உலகின் முதல் நாடு இந்தியா அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்கு. ஏவுகணை வாகனம் என்ன அப்படின்னா மார்க் 3, அதாவது LVM-3 ராக்கெட்டில் தான் இந்த விண்கலம் ஏவப்பட்டிருக்கு. இது வந்து 14/7/2023 அன்னைக்கு GSLV ஏவுகணை மூலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து ஏவப்பட்டது. இதனுடைய திட்ட இயக்குனர் வந்து விழுப்புரத்தை சேர்ந்த வீரமுத்துவேல். இதில் பயன்படுத்தப்பட்ட உந்து விசையுடைய தொகுதியினுடைய நிறை எவ்வளோ அப்படின்னா 2145 கிலோகிராம். சந்திராயன் 3னுடைய வாழ்நாள் எவ்வளோன்னா 14 நாட்கள். இது வந்து நிலவு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு செலவு வந்து 540 கோடி. ஆகஸ்ட் 24ஆம் தேதி வந்து ரோவர் வந்து பிரக்யான் தனது ஆய்வை தொடங்க இருக்குது.
சந்திராயன் 3னுடைய மொத்த எடை வந்து 3895 கிலோகிராம். சந்திராயன் 3 நிலவில் தரை இறங்கிய இடத்தினுடைய பெயர் வந்து சிவசக்தி அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. இதனால் ஆகஸ்ட் 23ஆம் தேதியை தேசிய விண்வெளி தினமாக நாம் இதன் பிறகு கடைபிடிக்க இருக்கிறோம். சந்திராயன் 2 வந்து நிலவில் விழுந்த இடம் வந்து திரங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திராயன் 3னுடைய லேண்டர் பேர் விக்ரம், ரோவர்னுடைய பெயர் வந்து பிரக்யான். இதுக்கு முன்னாடி வந்து சந்திராயன் 1 வந்து 22/10/2008 PSLV C-11 rocket மூலியமாக நிலவில் தண்ணீர் இருக்கிறத அறியறதுக்காக அனுப்பியிருந்தோம். அதே மாதிரி சந்திராயன் 2 வந்து 22/7/2019 LVM Mark 3 rocket மூலம் விண்ணுக்கு செலுத்தியிருந்தோம். சந்திராயன் 2 திட்டத்தினுடைய இயக்குனர் வந்து வனிதா முத்தையா, தமிழ்நாட்டுக்காரவங்க. சந்திராயன் 1னுடைய திட்ட இயக்குனர் வந்து வீரமுத்துவேல், இவரும் தமிழ்நாட்டுக்காரர். இப்போ 3யோடைய இயக்குனர் அவர் தான். மங்கள்யான் திட்டத்துடைய இயக்குனர் வந்து அருணன் சுப்பையா, தமிழ்நாட்டுக்காரர் தான். அடுத்து அஸ்திரா ஏவுகணை வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்க. இது யாருன்னா கோவா கடற்கரையில் வான் இலக்குகளை அழிக்கும் திறன் கொண்டது தான் இந்த அஸ்திரா PVR ஏவுகணை. யார் சோதனை செஞ்சிருப்பான்னா DRDO தான் சோதனை செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இலகு ரக விமானம் தேஜஸ் போர் விமானம் மூலம் 2000 அடி உயரத்திலிருந்து இந்த சோதனையை நிகழ்த்தி இருக்கிறாங்க. ராஜஸ்தானில் தோல்பூர் கௌரௌலி புலிகள் காப்பகத்தை சமீபத்தில் திறந்திருப்பாங்க. இது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய 54வது புலிகள் காப்பகமும் ராஜஸ்தானினுடைய 5வது புலிகள் காப்பகமாகவும் திகழுது. அப்போ இதுக்கு முன்னாடி 4 இருந்துச்சு. அது என்னென்ன அப்படின்னா ரந்தம்போர், சரிஸ்கா, முகுந்திரா, ராம்கர் விஸ்தாரி. இது வந்து ராஜஸ்தானுடைய முன்னாடி இருந்த புலிகள் காப்பகம். புலிகள் வந்து அதிகம் உள்ள மாநிலம் எதுன்னா மாப்பி. புலிகள் தினமாக நம்ம ஜூலை 29 கடைப்பிடிக்கிறோம். மத்திய பிரதேசம் இந்தூரில் 26வது தேசிய மின் ஆளுமை மாநாடு நடைபெற இருக்குது. இந்தியாவின் முதல் மின் ஆளுமை மாநிலம் எது அப்படின்னா கேரளா தான். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் tractor CSIR Prima ED11 அப்படிங்கிறது தான். CSIRனுடைய தலைவர் யாருன்னா தமிழ்நாட்டைச் சேர்ந்த கலைச்செல்வி அவங்க. கேலோ இந்திய பெண்கள் லீக்குக்கு வந்து அஸ்மிதா பெண்கள் லீக் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க.
அடுத்ததாக ஆகஸ்ட் 25 1 to 5 வயதிற்குட்பட்ட அரசு பள்ளி குழந்தைகளுக்கான காலை உணவு வழங்கும் திட்டம் விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. 25/8/2023 நாகப்பட்டினம் மற்றும் திருக்குவளையில் இதை விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. 15/7/2022 மதுரையில் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் பண்ணியிருப்பாங்க. தேசிய திரைப்பட விருதுகள் 2021க்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இது 69வது தேசிய திரைப்பட விருது. சிறந்த தமிழ் படமாக கடைசி விவசாயி அப்படிங்கிற படம் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. சிறந்த படம் வந்து ராக்கெட்ரி தி நம்பி எஃபெக்ட் அப்படிங்கிறது. இந்திரா காந்தி விருது வந்து சிறந்த இயக்குனருக்கு கொடுக்குறாங்க. அதன்படி விஷ்ணு மோகன் அப்படிங்கிற மலையாள டைரக்டருக்கு கொடுத்துருக்குறாங்க. மேப்படியான் திரைப்படத்துக்காக விஷ்ணு மோகனுக்கு சிறந்த இயக்குனர் விருது. அடுத்ததாக அது வந்து இந்திரா காந்தி விருது. இதே வந்து சிறந்த இயக்குனர் வந்து நிகில் மகாஜன் அப்படிங்கிறவங்களுக்கு மராத்தி மொழியில் வெளியான கோதாவரி அப்படிங்கிற படத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. சிறந்த நடிகை விருது ஆலியா பட் மற்றும் கிருத்தி சனோனுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆலியா பட்டுக்கு கிருத்தி சனோன் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு. நர்கீஸ் தத்து விருது வந்து த காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஹிந்தி படத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. சிறந்த பின்னணி பாடகி விருது வந்து இரவின் நிழல் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக ஸ்ரேயா கோஷலுக்கு கொடுத்துருக்குறாங்க. சிறந்த இசை வந்து தேவி ஸ்ரீ பிரசாத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் RRR திரைப்படத்துக்கு வந்து 6 விருதுகள் கிடச்சிருக்கும். கங்குபாய் காந்தியாவாடி அப்படிங்கிற படத்துக்கு வந்து 5 விருதுகள் கிடச்சிருக்கும். மணிசங்கர் ஐயர் வந்து ஒரு நூல் எழுதியிருக்கிறார். என்ன அப்படின்னா memories of Maverick the first 50 years 1941 to 1991 அப்படிங்கிற பெயரில் புத்தகம் எழுதியிருக்கிறார். வடகொரியா அனுப்பிய சொல்லிமா 1 ராக்கெட் வந்து மல்லிக்யாங் 1 உளவு செயற்கைக்கோள் வந்து, அதாவது இந்த ராக்கெட்டில் இதோடைய செயற்கைக்கோள் மல்லிக்யாங் 1, இது வந்து ஒரு உளவு செயற்கைக்கோள். இது வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு, சரியான சுற்று வட்ட பாதையில் போய் சேரல. இந்திய மல்யுத்த சம்மேளனத்தை வந்து உலக மல்யுத்த அமைப்பு வந்து அதிரடியாக நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. உலகக்கோப்பை செஸ் போட்டியில் மேக்னஸ் கார்ல்சன் நார்வேயை சேர்ந்தவர் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காரு. இரண்டாம் இடத்துல பிரக்ஞானந்தா 18 வயதுக்குள் இறுதி சுற்று வந்த இரண்டாவது இந்தியர் அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்காரு. மூன்றாம் இடத்துல வந்து பேபியானோ கருணா ஆஸ்திரேலிய வீரர் மூன்றாம் இடத்துல வந்திருக்காரு.
ஆகஸ்ட் 26 முக்கிய தினங்கள் பார்த்தோம் அப்படின்னா மகளிருக்கான சம உரிமை தினம், உலக நாய்கள் தினம், இது ரெண்டுமே ஆகஸ்ட் 26 கடைபிடிக்கிறோம். ஸ்மார்ட் சிட்டி எனப்படும் பொலிவுறு நகரங்கள் திட்ட விருது வந்து சிறப்பான செயல்படுத்திய மாநில விருது பட்டியலில் தமிழகம் வந்து 2ஆம் இடத்துல இருக்கும். அப்படின்னா முதல் இடத்துல மத்திய பிரதேசம், மூன்றாம் இடம் ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம். சிறந்த நகரங்களுக்கான பட்டியலில் முதலிடம் வந்து மத்திய பிரதேசத்தின் இந்தூர், இரண்டாம் இடம் குஜராத்தின் சூரத், மூன்றாம் இடம் வந்து உத்தரப்பிரதேசத்தின் ஆக்ரா. சிறந்த யூனியன் பிரதேசத்துக்கான முதலிடம் வந்து Chandigarh. The Grand Cross of the Order of Honour விருது வந்து கிரீஸ் நாட்டினுடைய இரண்டாவது உயரிய விருது. இது வந்து பிரதமருக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போது பிரதமர் வாங்கின விருதுகள், மற்ற விருதுகள் பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸ் கொடுக்கறது Grand Cross of the Legion of Honour விருது. எகிப்து வந்து ஆர்டர் ஆஃப் the Nile விருது கொடுத்துருக்காங்க மோடிக்கு. பப்புவா கினியா வந்து Grand Companion of the Order of Logohu விருது. அடுத்தது ஃபிஜி வந்து Companion of the Order of Fiji அப்படிங்கிற விருது வந்து மோடிக்கு கிடச்சிருக்கும். இது எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வந்த விருது. ஆனால் இந்தியாவில் வந்து ஒரு விருது கொடுத்துருப்பாங்க. லோகமானிய திலக் அறக்கட்டளை சார்பில் லோகமானிய திலகர் தேசிய விருது மோடிக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இந்தியாவின் முதல் கிராம அட்லஸ் வந்து மேயம் அப்படிங்கிறது கோவா மாநிலத்திலிருந்து எடுத்திருக்கிறாங்க. கோவா முதல்வராக பிரமோத் சாவந்த் இருக்கிறாங்க. டிஆர்டிஓ சரியாக செயல்படுகிறதா அப்படிங்கிறத ஆய்வு செய்ய கே விஜயராகவன் அப்படிங்கிற ஒரு தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. இந்த விஜயராகவன் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய முதன்மை அறிவியல் ஆலோசகராக ஏற்கனவே இருந்தவர். மகளிர் கால்பந்து தரவரிசை பட்டியலில் முதலிடம் ஸ்வீடன், இரண்டாம் இடம் ஸ்பெயின், மூன்றாம் இடம் அமெரிக்கா. தேசிய நல்லாசிரியர் விருது இந்த ஆண்டு வந்து டி காட்வின் வேதநாயகம் ராஜ்குமார் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது அலங்காநல்லூர் அரசு ஆண்கள் பள்ளி மதுரை மாவட்டத்திலிருந்து. அடுத்தது எஸ் மாலதி வீர கேரளம் புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அடுத்தது புழுங்கல் அரிசிக்கு வந்து ஏற்றுமதிக்கு வந்து 20% வரி விதிக்கிறாங்க. வெங்காய ஏற்றுமதிக்கு வந்து 40% வரி. இணைய வழி விளையாட்டுகள் மற்றும் சூதாட்ட விடுதிகளில் கட்டப்படும் முழு பந்தய தொகைக்கு வந்து 28% வந்து ஜிஎஸ்டி வரி விதிச்சிருக்காங்க சமீபத்தில்.
மேற்கு வங்கத்தினுடைய சுவீதா வாகன உதவி திட்டம் வந்து மத்திய அரசினுடைய தங்க விருதுக்கு பரிந்துரை கொடுத்துருக்காங்க. பார்வையற்றோர் மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி பர்மிங்காமில் நடந்துச்சு. இதில் இந்தியா சாம்பியன் ஆகியிருக்கும். இந்தியாவுக்கு தங்கமும் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து 2ஆம் இடமும் கிடச்சிருக்கும். ஆகஸ்ட் 28 பார்த்தோம் அப்படின்னா ஸ்மார்ட் சிட்டி விருதுக்கு வந்து கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய பிரிவில் ஐயன்குளம், தஞ்சாவூர் சேர்ந்த ஐயன்குளம் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. கட்டமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பிரிவுக்கு வந்து கோயம்புத்தூரை தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வந்து மாநில விருது பட்டியலில் தமிழகம் 2ஆம் இடத்துல இருக்கும். இப்போ முதல் இடத்துல மத்திய பிரதேசம், 3ஆம் இடத்துல ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் இருக்கும். சிறந்த நகரங்களுக்கான பட்டியலில் முதலிடம் வந்து இந்தூர் மத்திய பிரதேசம், 2ஆம் இடத்துல குஜராத்தின் சூரத், 3ஆம் இடத்துல ஊபியின் ஆக்ரா இருக்குது. சிறந்த யூனியன் பிரதேச விருது வந்து முதல் இடத்துல சண்டிகர் இருக்குது. உலகின் சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் கும்பகோணத்தின் கோவிந்தராஜன் வந்து 4வது முறையாக இடம்பெற்றிருக்காரு. 3வது சர்வதேச அறிவுறுத்தல் ஒருமைப்பாட்டு கருத்தரங்கம் வந்து மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்குது. தமிழ்நாடு வந்து 2வது சர்வதேச காத்தாடி திருவிழாவை வந்து மாமல்லபுரத்தில் நடத்த இருக்கிறாங்க. உலக சர்ஃபிங் லீக் போட்டியும் வந்து மாமல்லபுரத்தில் நடந்துச்சு. செயற்கை நுண்ணறிவு பள்ளி வந்து இந்தியாவில் முதன் முதலாக கேரளாவின் திருவனந்தபுரத்தில் சாந்திகிரி வித்யா பவனத்தில் தான் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. அதாவது இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு பள்ளி வந்து கேரளாவின் திருவனந்தபுரத்தில் சாந்திகிரி வித்யா பவனத்தில் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. கூடுதல் தகவலாக இந்தியாவின் முதல் AI செய்தி வாசிப்பாளர் வந்து லிசா அப்படிங்கிற பெயரில் ஒடிசாவில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இதே வந்து சௌந்தர்யா அப்படிங்கிற பெயரில் AI news ஆங்கராக வந்து தென்னிந்தியாவின் முதல் AI செய்தி தொகுப்பாளராக கர்நாடகத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. குஜராத் சர்வதேச நிதி தொழில் நகரத்தின் புதுமை செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க ஜி பத்மநாபன் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. வடகிழக்கு இந்தியாவின் முதல் பல் சிறப்பு ஆயுர்வேத மருத்துவமனையை மேகாலயாவில் அமைய உள்ளது. சிறப்பாக செயல்படும் மாவட்டங்களுக்கு விருது வழங்கும் திட்டம் வந்து அஸ்ஸாமில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து மோடி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. மோடி அப்படின்னா most outstanding district initiative, MODI அப்படின்னு சொல்கிறது. அதிக எண்ணிக்கையிலான சிறு நீர்ப்பாசன திட்டங்கள் உள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். மேற்பரப்பு நீர் பாசன திட்டம் அதிகமாக உள்ளது மகாராஷ்டிராவில்.
அடுத்தது ஃபைடு பெண்கள் செஸ் உலகக்கோப்பை போட்டி 2023 வந்து அலெக்சாண்ட்ரியா கேரியாக்சினா அப்படிங்கிற ரஷ்யர் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் 29 சிறப்பு தினம் பார்த்தோம்னா சர்வதேச அணு ஆயுத சோதனைகளுக்கு எதிரான தினம், தேசிய விளையாட்டு தினம், தெலுங்கு மொழி தினம் மூணுமே ஆகஸ்ட் 29. மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை 5000-லிருந்து 8000ஆக உயர்த்தி தமிழக அரசு அரசாணை கொடுத்துருக்குறாங்க. மீன்பிடி தடைக்காலம் வந்து 2001லேருந்து நடைமுறையில் இருக்குது. தேசிய பொருளாதாரத்தில் தமிழ்நாடு 2ஆம் இடத்துல இருக்குது. ஸ்மார்ட் ஃபோன் உற்பத்தியில் முதல் இடத்துல சீனா, 2ஆம் இடத்துல இந்தியா இருக்குது. வெள்ளிக்கோளை பற்றி ஆராய்ச்சி செய்கிறது தான் சுக்ராயன் 1 விண்கலம். B20 உச்சி மாநாடு வந்து டெல்லியில் நடைபெற இருக்குது. B20 அப்படிங்கிறது G20 கூட்டமைப்பினுடைய அதிகாரப்பூர்வ வணிக ஆலோசனை அமைப்பு தான் இந்த B20. இந்த G20னுடைய தலைமை பொறுப்பு 2022 இந்தோனேஷியா, 23ல் இந்தியா, 24ல் பிரேசில் வந்து ஏற்க இருக்குது. உலக பேட்மிண்டன் போட்டி வந்து டென்மார்க்கில் நடந்துச்சு. இதில் வந்து இந்தியாவின் பிரணாய் வந்து வெண்கல பதக்கம் வாங்கியிருப்பார். உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் பதக்கம் பெறும் 7வது வீரர் அப்படிங்கிற பெருமை இவருக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது ஆகஸ்ட் 30 NT ராமாராவினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாட இருக்கிறாங்க. 28/8/2023 அன்னைக்கு NT ராமாராவினுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 100 ரூபாய் நாணயம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. இவர் வந்து ஆந்திராவினுடைய முன்னாள் முதல்வர் மற்றும் நடிகராக இருந்திருக்கார். கீதிகா ஸ்ரீவாஸ்தவா இவங்களை பாகிஸ்தானுடைய இந்திய தூதராக முதல் பெண் அதிகாரியாக நியமனம் பண்ணியிருக்காங்க. மத்திய பிரதேசம் வந்து பெண்களுக்கு 35% வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் லாட்லி பெக்னா யோஜனா அப்படிங்கிற பேரில் மகளிருக்கு ரூபாய் 1000-லிருந்து 1250 அந்த பணத்தை உயர்த்தி கொடுக்குறாங்க. பெண்களுக்கான கேஸ் சிலிண்டர் விலை வந்து 450 ரூபாய் கொடுக்குறாங்க மத்திய பிரதேசத்தில். குழந்தைகளுக்கு தனி பட்ஜெட் வழங்கிய முதல் மாநிலம் எது அப்படின்னாவும் அது மத்திய பிரதேசம்தான். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் மாநில விருது பட்டியலில் மத்திய பிரதேசம் முதல் இடம் பிடிச்சது அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே பார்த்தோம். Indian oil extra Tej cylinder இதுக்கு வந்து விளம்பர தூதராக சஞ்சீவ் கபூரை இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நியமனம் பண்ணியிருக்காங்க. விளம்பர தூதர்னு பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து அடுத்த 3 வருஷத்துக்கு டெண்டுல்கர், BPCL brand அம்பாசிடராக ராகுல் டிராவிட்டு, தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளை விளம்பர தூதராக தோனி, திரிபுரா மாநில சுற்றுலாத்துறை தூதராக கங்குலி. இதுதான் அந்த ராகுல் டிராவிட் பார்த்துருந்தோம். பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட் தான் அந்த BPCL இவரை வந்து தூதராக நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது உலகளாவிய சுற்றுச்சூழல் வசதியின் 7வது கூட்டமைப்பு வந்து கனடாவினுடைய வான்கூவர் அப்படிங்கிற இடத்துல நடைபெற இருக்குது. உலகின் முதல் 100% எத்தனால் கார் வந்து இன்னோவா ஹைக்ராஸ் காரை வந்து டொயோட்டா நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. சந்திராயன் 3 வந்து பிரக்யான் ரோவர் மூலியமாக நிலவில் கந்தகம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அலுமினியம், கால்சியம், இரும்பு, மாங்கனீசு, சிலிக்கான், ஆக்சிஜன் இது எல்லாமே இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கு. முதல் கர்நாடக கலாச்சார விழா வந்து இலங்கையில் நடைபெற இருக்குது. ஜிம்பாப்வேவின் அதிபராக எம்மர்சன் மாங்காக்வா தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி வந்து 30/8/2023 ஆரம்பிக்க இருக்குது. இதை பாகிஸ்தான் நடத்துது. இதில் இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாளம், வங்கதேசம் கலந்துக்கும். தேசிய நெல் ஆராய்ச்சி மையம் வந்து கட்டாக்கு அசாமில் இருக்குது. இது தவறு. தேசிய நெல் ஆராய்ச்சி கட்டாக் அப்படிங்கிறது ஒரிசா. இது சரியான தகவல் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறாக இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். இருந்தாலும் இதனுடைய உண்மைத்தன்மையை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யலாம். கட்டாக் அப்படிங்கிறது ஒரிசாவில் இருக்கும், அஸ்ஸாம்ங்கிறது தப்பு. சர்வதேச நெல் ஆராய்ச்சி மையம் வந்து பிலிப்பைன்ஸ், இது சரியானது. சர்வதேச நெல் ஆராய்ச்சி மையம் பிலிப்பைன்ஸில் இருக்குது. பிரதம மந்திரி மாத்துரு வந்தனா யோஜனா திட்டம் வந்து 1/1/2017 ஆரம்பிச்சிருப்பாங்க. 5/8/2019 ஜம்மு காஷ்மீர் வந்து சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணியிருப்பாங்க. இதன் மூலம் ஜம்மு காஷ்மீர், லடாக் அப்படிங்கிற 2 யூனியன் பிரதேசத்தை உருவாக்கியிருப்பாங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் 31. ஆகஸ்ட் 31 அப்படிங்கிறது உலக சமஸ்கிருத தினமாக கடைபிடிக்கிறாங்க. இந்தியாவின் முதல் உலகளாவிய UPS தொழில்நுட்பம் வந்து சென்னையின் அருகே உள்ள போரூரில் பயன்படுத்த இருக்கிறாங்க. இந்திய பசிபிக் பெருங்கடலில் கடல்சார் பாதுகாப்பை பலப்படுத்த இந்தியா மற்றும் அமெரிக்க படைகள் வந்து நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் பயிற்சியை தொடங்க இருக்கிறாங்க. இதில் வந்து INS Rajali கடற்படை விமானத்தளம், அரக்கோணம் சென்னையில் நடைபெற இருக்குது. சயீத் தல்வார் பயிற்சி வந்து இந்தியா மற்றும் UAEக்கு இடையே நடந்துச்சு. மலபார் கடற்படை பயிற்சி அப்படிங்கிறது குவாட் நாடுகளுக்கு இடையே, அதாவது இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா அப்படிங்கிற நாடுகளுக்கு இடையே ஆஸ்திரேலியாவுடைய சிட்னி அப்படிங்கிற இடத்துல நடைபெறும். இந்தியா சார்பில் INS Sahyadri, INS Kolkata 2 கப்பல்கள் கலந்துக்க இருக்குது. பன்னாட்டு போர் பயிற்சி வந்து பிரைட் ஸ்டார் அப்படிங்கிற பேரில் எகிப்தினுடைய கெய்ரோவில் நடைபெறும். இந்தியா வந்து முதல் முறையாக பங்கேற்க இருக்கிறாங்க. இதில் வந்து MiG-29 போர் விமானங்கள் பங்கேற்க இருக்குது. இது கூட கலந்து கொள்ளும் நாடுகள் என்னென்ன அப்படின்னா America, Saudi Arabia, Greece, Qatar, இந்தியாவும் இதில் கலந்துக்குது. 26வது மேற்கு மண்டல கவுன்சில் கூட்டம் வந்து குஜராத்தின் காந்தி நகரில் நடைபெறும். G20 நாடுகளின் மிக குறைந்த GDP தனிநபர் வருமானம் கொண்ட நாடு பட்டியலில் இந்தியா வந்து 20வது இடம், அதாவது கடைசி இடத்துல இருக்குது. சிறிய நீர்ப்பாசன திட்டங்கள் 6வது கணக்கெடுப்பு இதில் வந்து முதலிடத்துல உத்தரப்பிரதேசத்தான் இருக்குது. இரண்டாம் இடம் வந்து மகாராஷ்டிரா, மூன்றாம் இடம் மத்திய பிரதேசம், நான்காம் இடம் தமிழ்நாடு. அடுத்ததாக மும்பை மசாகான் கப்பல் கட்டும் தளத்தில் 7வது போர்க்கப்பல், அதுதான் INS Mahendragiri வந்து நாட்டிற்கு அர்ப்பணம் வச்சிருக்காங்க. இது வந்து ப்ராஜெக்ட் 17 ஆல்ஃபா அப்படிங்கிற திட்டத்தின் மூலியமாக உற்பத்தி பண்ணாங்க. ஏற்கனவே INS Vindhyagiri அப்படிங்கிறது இதனுடைய 6வது போர்க்கப்பல், முன்னாடியே பார்த்துருந்தோம். INS Vindhyagiri இதுவும் இங்கே தான் கட்டியிருப்பாங்க. மேற்கு ஆப்பிரிக்கா நாடான கோபானில் வந்து இராணுவ கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இதனுடைய அதிபராக அலி மாங்கோ ஒண்டிப்பா இருந்தார். ஏற்கனவே இலங்கை கால்பந்து அணிக்கு வந்து தடை பண்ணியிருப்பாங்க. அதை வந்து சமீபத்தில் அதற்கான தடையை வந்து நீக்கியிருக்கிறாங்க ஃபிபா கால்பந்து சம்மேளனம். ஃபிபா அப்படின்னா இன்டர்நேஷ்னல் அசோசியேஷன் ஃபுட்பால் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது தான். இது வந்து 21/5/1904 ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. இதனுடைய தலைமையகம் பார்த்தோம் அப்படின்னா சூரிச், சுவிட்சர்லாந்தில் இருக்குது. அப்போ இது வரைக்கும் நம்ம ஆகஸ்ட் மந்த்தை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த காணொலியில் ஆகஸ்ட் மாதத்தினுடைய முக்கிய தினங்கள் மற்றும் நாட்களை காணலாம். நன்றி, வணக்கம்.